Hello viewers, welcome to Uma Cooks and Tips. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது Bread Chilli. பத்தே நிமிஷத்தில் இந்த ரெசிபியை நம்ம செஞ்சிடலாங்க. இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை ஈவினிங் ஸ்நாக் ரெசிபியாவோ உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். வாங்க இதை எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு மூணு ஸ்லைஸ் பிரெட் எடுத்துக்கோங்க. இது சாண்ட்விச் பிரெட்ன்றதுனால சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும். நீங்கள் நார்மல் பிரெட் எடுத்தீங்கன்னா நாலு ஸ்லைஸ் எடுத்துக்கோங்க. இதோட ஓரங்களை கட் பண்ணாமல் நான் வந்து சின்ன சின்ன பீசஸாக இதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்க, இந்த சைஸில் கட் பண்ணி வச்சிருக்கேன். சப்போஸ் ஓரங்கள் வந்து ரொம்ப டார்க்காக இருந்ததுன்னா கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி இந்த அளவுக்கு சைஸில் எடுத்திருக்கேன். ஒருவேளை பெரிய சைஸில் இருந்ததுன்னா ஒன்றரை தக்காளி எடுத்து அதையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம பிரெட்டை வந்து டோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் வந்து ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதை தோசைக்கல்ல கூட நீங்கள் டோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சிருக்க பிரெட் எல்லாத்தையும் இதில் நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து லேசாக ப்ரௌன் ஆகிற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. பிரெட்ல நிறைய ரெசிபி செய்யலாங்க. நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து செக் பண்ணுங்கள். Bread halwa, bread sandwich, bread பீஸான்னு நிறைய வீடியோஸ் இருக்குது, மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு லேசாக வந்து ப்ரௌன் கலர் ஆகிட்டே வருது பாருங்கள். இது மாதிரி மறுபக்கமும் வந்து திருப்பிக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் லேசாக ப்ரௌன் கலர் ஆனோன்னே நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பக்கம் எடுத்து வச்சுருங்க. இப்போ மறுபடியும் ஒரு கடாயில் ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியை நறுக்கி இதில் சேர்த்துக்கிறேன். தாளிப்புக்கு எதுவும் தேவையில்லைங்க. எண்ணெய் காஞ்சதும் நீங்கள் டேரெக்டாக வந்து வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் லேசாக ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கலர் மாறிட்டே இருக்குது. இப்போ இதில் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாவை கீரி இதை மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் வந்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததும் கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும், பார்த்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ இதோட பச்சை ஸ்மெல்லும் போயிடுச்சு. இதில் கொஞ்சமாக வந்து குடமிளகாவையும் சேர்த்துக்கிறேன். குடமிளகாவை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை, ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். இப்போ நம்ம இதில் அரைச்சி வச்சிருக்க தக்காளியை வந்து இதில் சேர்த்துடலாம். தக்காளியோட பச்சை ஸ்மெல் போயிட்டு எண்ணெய் வந்து மேலே நல்லா பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. தக்காளி அரைச்சதுனால பாருங்கள் நல்லாவே தண்ணி விட்டுருக்கு. இதுவே வந்து கரெக்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததும் இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு, ஒரு பிஞ்சு மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் தனியாத்தூள். இது எல்லாமே கால் டீஸ்பூன் தாங்க சேர்த்துருக்கேன். இப்போ இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் இது எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பிரெட் சில்லியில் மசாலா எதுவுமே நம்மளுக்கு அதிகமாக சாப்பிடும்போது தெரியக்கூடாது. அதனால் எல்லாமே வந்து கால் டீஸ்பூன் சேர்த்துட்டிங்கன்னா வந்து ரொம்ப சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு ஒரே நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா இதோட பச்சை ஸ்மெல் போயிட்டு எண்ணெயெல்லாம் வந்து மேலே நல்லா பிரிஞ்சு வந்துட்ட பிறகு நம்ம ப்ரெட்டை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் வந்து இதை குக் பண்ணிக்கிறேன்.
பாருங்கள், ஒரு நிமிஷம் கழித்து நல்லாவே குக் ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் எண்ணெயும் வந்து நல்லா பிரிஞ்சிருக்கு. இப்போ இதில் ஒரே ஒரு பொருளை மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறமா வந்து ப்ரெட்டை சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் போல் டொமேட்டோ சாஸ் வந்து சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தாங்க. ஒருவேளை தக்காளி வந்து உங்களுக்கு நல்லா புளிப்பாக இருந்ததுன்னா நீங்கள் டொமேட்டோ சாஸை சேர்த்துக்க வேண்டாம். இப்போ இதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ப்ரெட்டை சேர்த்துக்கலாம். உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு இப்போ செக் பண்ணிக்கோங்க. இப்போ ப்ரெட்டை சேர்த்துடலாம். ப்ரெட்டை சேர்த்துட்ட பிறகு நீங்கள் எந்த மசாலாவை சேர்த்தாலும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகாமல் அங்கங்கே பிரெட் ஸ்லைசஸ்லேயே நின்றுடும். அதனால் ப்ரெட்டை சேர்க்கறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா குயிக்காக வந்து மிக்ஸ் பண்ணணும். அந்த ப்ரெட்டில் வந்து ஃபுல்லாக வந்து இந்த மசாலா வந்து ஸ்ப்ரெட் ஆகணுங்க. அவ்வளோதான். குயிக்காக வந்து பத்து நிமிஷம் கூட ஆகலை, அவ்வளோ சீக்கிரத்தில் செஞ்சு முடிச்சாச்சு. இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இனிமேல் நீங்கள் வந்து கண்டிப்பாக அடிக்கடி செய்வீங்க. பாருங்கள், மசாலா எல்லாமே வந்து ப்ரெட்டில் வந்து ஃபுல்லாகவே வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது இதில் ஃப்ரெஷ்ஷான கொஞ்சம் கொத்தமல்லியை தூவி இறக்கிட்டோன்னா சூப்பரான பிரெட் சில்லி ரெடி ஆயிடுச்சு. இதை சூடாக இருக்கும்போதே வந்து பரிமாறிடுங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.